நம்முடைய தாய் தந்தையாகிய கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பனவாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அனைத்து ஆற்றல் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, உம்முடைய அருள் நிறைவுக்காக, உம்முடைய அளவற்ற அன்புக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை தோத்தரிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாளிலே புத்தாண்டு கொண்டாட்டத்திலே இந்த உடன்படிக்கை வழிபாட்டின் வழியாக உம்மிடத்திலே எங்களை நாங்கள் ஒப்புவிக்கிறோம். நீர் அருளுகின்ற வார்த்தையை நாங்கள் கேட்டு நீர் எங்களோடு கூட செய்து கொண்டிருக்கின்ற உடன்படிக்கையை நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கும்படிக்கு ஆண்டவர் இந்த நாள் முதற்கொண்டு இந்த ஆண்டு முழுவதும் எங்களை காத்துக் கொள்கிறார். ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையால் நிறைப்பீராக. இப்பொழுது நீர் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் வழியை வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்து பிறந்த எட்டாம் நாள் பண்டிகை தினமாகிய இந்த நாளிலே படித்து சிந்திக்கும்படியாக இந்த புத்தாண்டு உடன்படிக்கை வழிபாட்டிலே முன்குறிக்கப்பட்டுள்ள நற்செய்தி பகுதி லூக்கா எழுதின நற்செய்தி நூல் இரண்டாம் பிரிவு இருபத்தி ஒன்றாம் வசனத்தை மாத்திரம் நான் படிக்கிறேன். கவனமாய் கேட்போம். குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வேண்டிய எட்டாம் நாள் வந்தது. தாயின் வயிற்றில் உருவாகும் முன்பே வானதூதர் சொல்லியிருந்தவாறு அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள் என்பவைகளே. வேதத்துக்காக ஸ்தோத்திரம் உமக்குண்டாவதாக. தெய்வீக வார்த்தையை தினம் எல்லோரும் பக்தியாக ஆராய்ந்து பார்த்து சேவித்து கை கொள்ளவே கடாட்சித்து நல்லாவியை அளியும். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறை மக்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே.
வாழ்த்துகின்றேன். சிறப்பாய் உங்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year, happy new year. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கென்று வாக்குத்தத்தமாக அருளப்பட்டிருக்கின்ற வார்த்தையை பலர் கேட்டிருப்பீர்கள். ஆனாலும் இரவு வழிபாட்டிலே பங்கேற்க இயலாமல் இருந்து இந்த வழிபாட்டிலே பங்கேற்றிருக்கின்ற மக்களுக்காக இந்த ஆண்டினுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து சில சிந்தனைகளை சொல்லி இந்த நாளின் நற்செய்தியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஏசாயா இறைவாக்கினர் நூல் அறுபத்தி ஒன்றாம் பிரிவு, மன்னிக்கவும், ஏசாயா அறுபதாம் பிரிவு ஒன்றாம் வசனம். ஏசாயா அறுபது ஒன்று. எழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. எழு, ஒளி வீசு, அரைஸ் அண்ட் ஷைன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் ஒளியாயிருக்கிறார். ஒளியான கடவுள் மனிதனாக இந்த உலகத்திலே வந்து பிறந்திருக்கிறார். இது கிறிஸ்துமஸ். உலக தோற்றத்திலே கடவுள் வார்த்தையை கொண்டு கடவுள் உலக தோற்றத்திலே வார்த்தையை கொண்டு எல்லாவற்றையும் படைத்தார். கடவுள் முதன் முதலாக ஒளியை படைத்தார் என்பதை ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் படிக்கின்றோம். ஆகவே கடவுளினுடைய முதல் படைப்பு ஒளி. அதை படைக்கின்றவரும் ஒளி. வார்த்தை என்பது ஒளியாயிருக்கிறது. வார்த்தைக்கு வாழ்வளிக்கும் வல்லமை இருக்கிறது. மனிதனுடைய வார்த்தைகள் பல நேரங்களிலே மனிதனுடைய மனதை காயப்படுத்தும். ஆனால் கவுன்சிலிங் என்று சொல்லுவோம் இல்லையா, ஆற்றுப்படுத்துனர், கவுன்சிலர் ஒரு மன குழப்பமான நிலைமையிலே நம்மை விட ஒருவர் அறிவில் சிறந்தவர் அல்லது ஐயாட்ட போனாக்க இல்லை டாக்டர்கிட்ட போனாக்க ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவார், அது என்னுடைய காயங்களை, மனதின் காயங்களை ஆற்றும் என்று சொல்லி அவரிடத்திலே போகின்ற போது கொஞ்ச நேரம் ஒருத்தர்கிட்ட நம்மளுடைய பிரச்சனைகளை பற்றி பேசினா நமக்கு மனசு ஆறும் அப்படின்னு நினைத்து சில பேர்ட்ட சில விஷயத்தை பேசுவோம் இல்லையா? அப்போ அவர்கள் மூலமாக கிடைக்கின்ற அந்த வார்த்தைக்கு பேர் என்ன? ஒளி. ஏன்னா என்னுடைய மன பாரம், என்னுடைய மன அழுத்தத்தினாலே நான் சோர்ந்து போயிருக்கிற நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தை எல்லா மனசுல இருக்கிற இருட்டையும் எடுத்து போட்டு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறது, ஒரு புதிய பலனை எனக்கு கொடுத்திருக்கிறது என்று சொல்லுகின்ற போது வார்த்தை ஒளியாய் இருக்கிறது, வார்த்தை ஒளியை உண்டாக்குகிறது. வார்த்தை ஒளியாய் இருந்தார், ஒளியானவர் உலகத்தில் மனிதராக பிறந்தார். இதெல்லாம் வெறும் என்னுடைய வார்த்தை இல்லை, திருமறையிலே இருக்கிறது. யோவான் ஒன்றாம் அதிகாரத்திலே கடவுள் ஒளியாய் இருக்கிறார். அந்த ஒளியான கடவுள் மனிதனாக வந்து பிறந்திருக்கிறார். அவர் நம்மை இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கும்படி அழைப்பு கொடுத்திருக்கிறார். கவனிக்கிறீங்களா? நல்ல கோர்வையா சொல்லியிருந்தாங்க. கடவுள் வார்த்தையா இருக்கிறார், வார்த்தை ஒளியாய் இருக்கிறார். ஒளியை உண்டாக்குகிறதாக கடவுளுடைய வார்த்தை இருக்கிறது. வார்த்தையாய் இருந்தவர், ஒளியாய் இருந்தவர் மனிதராக இயேசு கிறிஸ்துவிலே நமக்காக வந்து பிறந்திருக்கிறார். அவர் நமக்கு ஒளியாய் இருக்கிறார். நம்மை இந்த உலகத்திற்கு ஒளியாய் இருக்கும்படிக்கு ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனத்திலே அந்த வார்த்தை இருக்கிறது. இந்த சிந்தனையோடு இந்த ஆண்டை நாம் தொடங்குவோம். இந்த ஆண்டு முழுவதும் மற்றவர்களுக்கு ஒளியாக, வழியாக, விழியாக, விடுதலை அளிக்கின்ற மக்களாக நாம் இருப்பதற்கு நம்மை நாம் அர்ப்பணிப்போம். கடவுள் நமக்கு ஒளியாக இருக்கிறார், கடவுள் நமக்கு விடுதலை அளிக்கிறார், கடவுள் நமக்கு விழியாய் வாழ்வாய் இருக்கிறார். ஆகவே கடவுளிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கின்ற வாழ்வு, ஒளி, விடுதலை, ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள இயலாத மக்களுக்கு, நம்மை விட விளிம்பு நிலையில் இருக்கின்ற ஏழை எளிய மக்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நமக்குள்ளாக உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டை நாம் முன்னெடுத்து பயணம் செய்வோம். இது இந்த ஆண்டிற்கான வாக்குத்தத்தம். ஏழு, ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது, ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இந்த நாளினுடைய நற்செய்தி பகுதி எட்டாம் நாளிலே எழுதப்பட்டிருக்கின்ற நியாயப்பிரமாணத்தின்படி, யூத முறைமையின்படி எட்டாம் நாளிலே இயேசு என்கின்ற குழந்தையை எருசலேம் ஆலயத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். மோசேயினுடைய திருச்சட்டத்தின்படி குழந்தை இயேசுவுக்கு பெயர் வைக்கணும், குழந்தை இயேசுவுக்கு விருத்த சேதனம் செய்யணும். யூத ஆண் குழந்தைக்கு எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்பது அவருடைய சட்டம். விருத்த சேதனம் செய்வதற்காக இயேசுவை ஆலயத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அதோடு கூட சுத்திகரிப்புக்கான அந்த சடங்கு, மரியாள் ஒரு குழந்தை பெற்றிருக்கிறார். அந்த குழந்தை பெற்று ஏழு நாள் அளவும் வீட்டிலே இருந்து அந்த உதிரப்போக்கு, அந்த வலி எல்லாவற்றையும் கடந்து இயல்பு நிலைக்கு வந்த பிறகு எட்டாம் நாளிலே குழந்தை இயேசுவை ஆலயத்திற்கு கொண்டு வந்து படைப்பதோடு அவர்கள் யூத முறையின்படி குழந்தை பெற்ற தாய் ஒரு வயது கன்றுக்குட்டி அல்லது ஒரு வயது ஆட்டுக்குட்டி அல்லது புறா குஞ்சுகளை பலியாக செலுத்த வேண்டும் என்பது யூத மரபு. அதை சென்ற வாரத்திலே நான் உங்களுக்கு அதை விளக்கமாக சொல்லியிருந்தேன். ஆகவே அந்த முறைமையை, அந்த சடங்கை நிறைவேற்றுவதற்காக மரியாளும் யோசேப்பும் குழந்தையை சுமந்து கொண்டு எருசலேம் ஆலயத்திற்கு வந்திருக்கிறார்கள். விருத்த சேதனம் செய்கிறார்கள். அவருக்கு இயேசு என்று பெயரிடுகிறார்கள். உன்னிடத்திலே பரிசுத்தம் உள்ளது வந்து பிறக்கப் போகிறது, அது பிறந்த பிறகு நீ அதற்கு இயேசு என்று பெயரிட வேண்டும் என்று காபிரியேல் தூதன் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் தனித்தனியாக சொல்லியிருந்தார். லூக்கா நற்செய்தியில பார்த்தோன்னா இயேசுன்னு இருக்கும், மத்தேயு நற்செய்தியில பார்த்தோன்னா இம்மானுவேல் என்று இருக்கும். இம்மானுவேல் என்பது வந்து வினை, வினை சொல்லுது, வினையால் அணையும் பெயர். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கின்ற செயலை பெயராக சொல்லியிருக்கிறார். இயேசு என்பது பெயர் சொல், ரைட்டுங்களா? ஒரு செயலை பெயர் சொல்லாக மாற்றி எழுதுவதுதான் இம்மானுவேல். ஆகவே கடவுள் நம்மோடு இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவிலே கடவுள் நம்மோடு இருக்கிறார். யூத முறைமையின்படி இயேசுவுக்கு வந்து விருத்த சேதனம் செய்திருக்கிறார்கள். அது யூத மத சடங்கு.
நாம் சடங்கு செய்திருக்கிறோமா? நம்ம பிள்ளைகளுக்கு விருத்த சேதனம் செய்திருக்கிறோமா? இல்லை. விருத்த சேதனம் இஸ்லாமிய மக்கள் செய்கிறார்கள். ஆனால் நாம் விருத்த சேதனம் செய்வதில்லை. ஆனால் நமக்கு ஒரு விருத்த சேதனம் இருக்குது. என்னது அது? யூத முறைமையிலே விருத்த சேதனம் என்பது உடல் சார்ந்தது. அது ஆண் பிள்ளைகளுக்கு மாத்திரம் செய்வார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒரு விருத்த சேதனம் இருக்கிறது. அது எங்க இருக்குது? அது ஆணுக்கும் பொண்ணுக்கும் பொதுவானது. எங்க இருக்குது? வசனங்களை படிக்கணும், சரிங்களா? திருமறையை நிறைய படிங்க. விருத்த சேதனம் உள்ளத்திலே செய்யப்பட வேண்டும். வேண்டாத சிந்தனைகள், வேண்டாத விருப்பங்கள், தேவையில்லாத ஆசைகள், கடவுளுடைய வார்த்தைக்கு புறம்பான செயல்பாடுகள், கடவுளுடைய கட்டளைகளுக்கு எதிரான அல்லது புறம்பான சிந்தனைகள், செயல்பாடுகள், பேச்சுகள், இவைகள் எல்லாவற்றையும் நம்மை விட்டு நாம் விருத்த சேதனம் செய்ய அகற்றிவிட வேண்டும். நம்முடைய பாவங்கள், நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய குற்றங்களிலிருந்து நாம் தூய்மைப்படுத்தப்படுவதற்கு நம்முடைய உள்ளத்திலே கடவுளின் வார்த்தையை கொண்டு விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்பது திருமறையினுடைய சத்தியம். உடலிலே செய்யப்படுவதல்ல, உள்ளத்திலே விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும். அதன் பொருள் இரத்தத்தை வெளியாக்குவதல்ல, பாவங்களை வெளியேற்றுகின்ற விருத்த சேதனம் நமக்குள்ளாக செய்யப்பட வேண்டும். அது வேற யாரோ வந்து செய்ய முடியாது. வேற யாரோ வந்து உடலிலே செய்யப்படுகின்ற விருத்த சேதனம் டாக்டர் வந்து செய்யணும். ஆனால் உள்ளத்திலே விருத்த சேதனம் செய்யப்படுவது யார் தான் செய்யணும்? நம்ம தான் செய்யணும். நான் என்னுடைய பாவங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து அறிக்கை செய்து விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டு விட்டு ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் லூத்தரன் மரபில் இருப்பதனாலே நாம் குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து விடுகிறோம். ஞானஸ்நானம் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு அது என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பெற்றோர்களும் ஞான பெற்றோர்களும் அறிக்கை செய்த அந்த விசுவாசத்தை பிள்ளைகள் வந்து வளர்ந்து பதின் பருவம் டீனேஜில் இருக்கும்போது பிள்ளைகளுக்கு மீண்டுமாக கிறிஸ்தவ விசுவாசத்தை என்ன பண்ணுவான்? கற்றுக் கொடுத்து அவர்களை நெறிப்படுத்தி, இந்த ஒழுக்கத்தில் தான் உங்கள் பெற்றோர்கள் வளர்ந்திருக்கிறார்கள், உன்னையும் பெற்று வளர்த்திருக்கிறார்கள் என்பதை பிள்ளைகளுக்கு கருத்தாய் கற்பித்து அவர்கள் கிறிஸ்தவ விசுவாசத்தை போதித்து திடப்படுத்தல் கொடுக்கிறோம். ரைட்டுங்களா?
திருமுழுக்கு என்பதுதான் கிறிஸ்தவத்திற்கான விருத்த சேதனம். ரைட்டுங்களா? ஏன் இதை வந்து அழுத்தமா சொல்றேன்னா, பவுல் கலாத்திய மக்களுக்கு என்ன எழுதுறாரு? இந்த நாளினுடைய திருமறை பாடம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஒன்பது வசனங்களை நாம் படித்து பார்த்தோமானால் இருபத்தி எட்டாம் வசனத்திலே இப்படி எழுதியிருக்கும். கிறிஸ்துவுக்குள்ளே யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் கிடையாது. கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறவர்களுக்கு எஜமான் என்றும் அடிமையானவன் என்றும் பாகுபாடு இருக்கக்கூடாது. கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிறவர்கள் ஆண் என்றும் பெண் என்றும் பாகுபாடு பார்க்க கூடாது. குழந்தைங்க பிறகு உட்கார சொல்லுவாங்க. கவனிங்க, உடலியல் ரீதியாகத்தான் நாம் ஆண் பெண் என்று இருக்கிறோமே தவிர உணர்வு பூர்வமாக எல்லாரும் எல்லாருடைய உணர்வுகளை மதித்து நடப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். படிப்பு, ஞானம், அறிவு, இதுக்கும் ஆண் பெண் என்ற வித்தியாசம்லாம் கிடையாது. திரும்ப சொல்றேன், உடல் உறுப்பு சார்ந்துதான் நாம் ஆண் பெண் என்று வேறுபாடு இருக்குமே தவிர அறிவு, ஞானம், செல்வம், கல்வி எதுவாக இருந்தாலும் வேறு எந்த விதத்திலையும் ஆணையும் பெண்ணையும் பிரித்து பாகுபாடு பார்க்க கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பாகுபாடு அந்த நாட்களிலே திருச்சபையிலே இருந்தது. எருசலேம் ஆலயத்துக்கு போனோம்னா லேவியர்கள், ஆசாரியர்கள்லாம் ஒரு பகுதியில் இருப்பாங்க. பிரதான ஆசாரியர் இருப்பாரு, அதன் பிறகு ஆசாரியர் இருப்பாங்க, அதன் பிறகு லேவியர்கள் இருப்பாங்க. அந்த லேவியர்கள் தான் ஆலயத்தினுடைய அனைத்து ஊழிய பொறுப்புகளும் இருப்பாங்க. பாடகர் குழு, இசைக்கருவி வாசிக்கிறவர்கள் எல்லாமே அவங்க தான். மற்ற கோத்திரத்தை சார்ந்தவர்கள் எல்லாமே ஆடியன்ஸ் தான். வந்து அங்கே யூதர்கள் முதல் இடத்துல இருப்பாங்க, மற்ற கோத்திரத்தை சார்ந்தவங்க இரண்டாம் இடத்துல இருப்பாங்க, பிற இனத்தை சார்ந்தவர்கள் வெளியில இருப்பாங்க. பெண்கள் ஒரு ஒதுக்குப்புறமாக நிறுத்த வை, அவர்களுக்கு என்று தனி இடம் இருக்கும். இப்படி பாகுபாடு நிறைந்த சூழலிலே பவுல் அன்றைய கலாத்திய திருச்சபைக்கு எழுதுகின்ற போது யூதர்கள், யூத கிறிஸ்தவர்கள், யூதர் அல்லாத கிறிஸ்தவர்கள் என்ற பாகுபாடுகள் எல்லாம் ஆலயத்தில் இருந்த அந்த காலத்திலே தான் என்ன சொல்றாரு?
In Christ there is no differentiation, discrimination in the basis of claim. இனம் சார்ந்து பாகுபாடு இருக்கக்கூடாது. ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன், பாலின பாகுபாடு இருக்கக்கூடாது. கிளாஸ் டிஸ்கிரிமினேஷன், காரல் மார்க்ஸ் பற்றி நான் படிக்கிறோம் இல்லையா? எஜமான் அடிமை, முதலாளி தொழிலாளி என்கின்ற அந்த வர்க்க முரண்பாடுகள் கிறிஸ்தவத்திற்குள்ளே திருச்சபைக்குள்ளே இருக்கக்கூடாது. ஏன்னா திருச்சபை என்பது தொழிற்சாலை கிடையாது. ஆனா எதுக்கு தான் சொல்றாரு அதை? நீங்கள் இந்த சமூகத்திற்குள்ளே போகின்ற போது ஒரு கம்பெனியில முதலாளி இருக்கதான் செய்வார், தொழிலாளி நாலு பேரு இருப்பாங்க, ஹெச்ஆர்ஏ இருப்பாங்க. ஒரு நிறுவனம் என்றால் அதற்கென்று பவர் ஸ்ட்ரக்சர் வந்து அதிகார வரைமுறை படிநிலை அமைப்பு என்பது இருக்கும். மேனேஜர் இருப்பாங்க, ஜெனரல் மேனேஜர் இருப்பாங்க, மேனேஜர் இருப்பாங்க, அதன் கீழே பல பொறுப்புகள் இருக்கும். பொறுப்புகள் என்பது வேறு. ஆனால் உறவு என்று வருகிற போது சக மனிதரை மனிதராக, உடன்பிறப்பாக, மதிப்பிற்குரியவராக நடத்த வேண்டும். எல்லாவற்றையும் கடந்து நாம் எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள், கிறிஸ்துவினுடைய உடன் பங்காளிகள். நாம சொல்ல, ஆண்டவர் இயேசுவே அப்படி சொல்லியிருக்கிறார். நான் உங்களை பணியாளர் என்று சொல்லுவதில்லை, உங்களுடைய உங்களை என்னுடைய நண்பர்கள் என்று சொல்லுவதின் வழியாக நாம் எல்லாருமே கிறிஸ்துவின் உடன் பங்காளிகள், நாம் எல்லாருமே கடவுளின் பிள்ளைகள். ஆகவே உடன்படிக்கை என்பது சடங்கு சார்ந்து விருத்த பலி செலுத்துவதோடு நின்று விடுவது கிடையாது. உண்மையான மனம் திரும்புதலும் மனம் திரும்புதலை தொடர்ந்து திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டவர்களாய் கிறிஸ்துவின் மாதிரியான வாழ்வை நாம் வாழ்வதற்கு நாம் அழைக்கப்படுகிறோம். அதுதான் இன்றைக்கு நாம் கடவுளோடு செய்து கொள்கின்ற உடன்படிக்கை உறவு. ஜன்னலை சாத்தி விடுமா? எதுக்குமா பேசுறீங்க? ஜன்னலை சாத்தினா முடிஞ்சு போச்சு. ரைட், நான் முடிச்சிட்டேன், அதனால் don't worry. சரிங்களா? ஆகவே உடன்படிக்கை உறவிலே உடன்படிக்கை என்பது என்னது? திருமணம் நடக்குது, திருமண உடன்படிக்கை என்ன? கணவன் மனைவிக்கு உண்மையா இருக்கணும், மனைவி கணவனுக்கு உண்மையா இருக்கணும். Reciprocal relationship. அப்போ உடன்படிக்கை என்பது கடவுளுக்கும் நமக்குமானது. கடவுள் என்னுடைய பேச்சை கேட்கணும், என்னுடைய ஜபத்தை கேட்கணும், என்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றணும். சங்கீதக்காரன் சொல்லுகிற போது அவர் உமது மன விருப்பத்தின்படி எல்லாம் தந்தருளி உடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று தாவீது ராஜா வந்து எழுதியிருப்பார்.
அப்போ கடவுள் நம்முடைய விருப்பத்தை கேட்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம்ல. நாம கடவுளுடைய விருப்பத்தை கேட்கிறோமா? நாம் கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற மக்களா இருக்கிறோமா? அப்படி இருந்தா அதுக்கு பேர் தான் உடன்படிக்கை உறவு. நீ நான் சொல்ற மாதிரி கேட்கணும், நான் நீங்க சொல்ற மாதிரி கேட்பேன் அப்படின்ற புரிதலுக்கு எப்போது வருகிறோமோ அப்போது நட்பு பலப்படும். நண்பர் ரெண்டு பேர் நண்பர்களா இருந்தா நீ என்ன நேசிக்கணும், நான் உன்னை நேசிக்கணும். நீ என்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளணும், நான் உன்னுடைய உணர்வு உன்னுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்வேன். நீ என்னுடைய தேவைகளை அறிந்து செயல்படணும், நான் உன்னுடைய தேவைகளை அறிந்து செயல்படுவேன். இது நட்பு. கணவன் மனைவி உறவு, மனைவி கணவனுடைய உணர்வுகள் உறவுகள் எல்லாவற்றையும் புரிந்து நடக்க வேண்டும். கணவன் மனைவியுடைய உணர்வுகள் உறவுகள் எல்லாவற்றையும் மதித்தும் புரிந்தும் நடக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் உடன்படிக்கை உறவு. திருமணம் என்பது ஒரு உடன்படிக்கை. கடவுளுக்கும் மனிதருக்குமான உறவு என்பது உடன்படிக்கை உறவு. நான் காண்பிக்கும் நாட்டுக்கு நீ போ, நான் உன்னை பெரிய மக்களினமாக்குவேன் என்று சொல்லி கடவுள் சொன்னார். அது கடவுள் ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கை. ஆபிரகாம் கடவுளோடு செய்த உடன்படிக்கை என்ன? போனாரா இல்லையா? போனாரா? போனார் பாருங்க. கடவுள் சொன்ன வார்த்தையை கேட்டு போனார்ல, அதான் ரெஸ்பான்ஸ். அதுதான் உடன்படிக்கையினுடைய பிரதிபலிப்பு. ஆபிரகாம் தான் போகிற இடம் இன்னதென்று அறியாதிருந்தும் கடவுளின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனார். அதனாலே ஆபிரகாமினுடைய வழிமரபு இன்று வரையிலும் இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ உடன்படிக்கை உறவு என்பது கடவுளுக்கும் நமக்குமான உறவு. கடவுளுடைய வார்த்தைகளை படிக்கணும், கடவுளோடு பேசணும். கடவுள் நம்மோடு பேசுவதற்கு அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். அவர் அவருடைய வார்த்தையின் வழியாகத்தான், திருமறையிலே இருக்கிற வசனத்தின் வழியாகத்தான் நம்மோடு பேசுவார். போலி ஊழியக்காரர் சொல்ற மாதிரி என் கூட இயேசுநாதர் வந்து வந்து என்னது ஸ்டவ் ஆன் பண்ணி டீ போட்டு கொடுத்தாருன்னு சொல்ற அந்த விதமான ஏமாற்று போதனைகளுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. கடவுள் நம்மோடு பேசுகிறார். எப்படி பேசுகிறாருன்னு சொன்னா ஒரே வழிதான், கடவுள் தம்முடைய வார்த்தையின் வழியாக நம்மோடு பேசுகிறார். ஆகவே இந்த கடவுள் நம்மோடு செய்து கொண்டிருக்கின்ற இந்த உடன்படிக்கையிலே நாம் அவரோடு நிலைத்திருக்க நம்மை நாம் அர்ப்பணிப்போம்.
இதுதான் இன்றைக்கு நமக்கு அருளப்படுகின்ற கடவுளின் வார்த்தை. மோசே நியாய பிரமாணத்தின்படி மரியாவும் யோசேப்பும் இயேசுவுக்கு சடங்கு செய்தார்கள். நாம செய்ய வேண்டிய நமக்கு சடங்குன்னு ஒன்று இருந்துச்சுன்னா, நீங்க என்ன சடங்கு செய்வீங்கன்னு கேட்டா ஒரே வார்த்தை தான், தினந்தோறும் பைபிள் வாசிப்பேங்க, தினந்தோறும் ஜெபம் பண்ணுவேன். அதுதான் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரே சடங்கு. புரியுதுங்களா? அதுக்கு அர்த்தம் என்ன? வேற உலகத்தார் செய்கிற எந்த சடங்குகளையும் நாம் செய்யக்கூடாது. நாம் கிறிஸ்தவர்கள் என்பது உண்மையானால் கிறிஸ்துவுக்கு ஏற்ற தூய்மையான வாழ்வை நாம் வாழ்வதற்கு நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு நம்மை நாம் ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். கடவுள் இந்த நாள் தொடங்கி இந்த ஆண்டின் நிறைவு மட்டும் நிறைவான இரக்கங்களாலும் நிறைவான ஆற்றலாலும் நிறைவான அருள் வரங்களாலும் ஆசீர்வாதங்களாலும் நம் அனைவரையும் நிறைத்து ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். எல்லா துதிகளுக்கும் தோத்திரங்கள் பாத்திர இருக்கிற அன்பின் நல்ல ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டிலே முதல் நாளிலே எங்களோடு கூட மீண்டுமாய் ஒரு விசை புதிய உடன்படிக்கை செய்திருக்கிறீர். இந்த உடன்படிக்கை உறவிலே நாங்கள் நிலைத்திருப்பதற்கு அடையாளமாக கிறிஸ்து இயேசுவினுடைய உடல் உதிரம் என்கின்ற புது உடன்படிக்கை விருந்திலே நாங்கள் பங்கெடுப்பதற்கு எங்கள் பாவங்களற எங்களை கழுவி எங்களை தூய்மைப்படுத்தி சுத்த இருதயம் உள்ளவர்களாக எங்களை மாற்ற வேண்டுமா நம்மிடத்திலே மன்றாடுகிறோம். இப்பொழுது உம்முடைய வார்த்தையை கேட்டிருக்கிறோம். இந்த உலக மக்கள் செய்கின்ற சடங்குகளைப் போல அல்ல, உம்முடைய வார்த்தைகள் உம்மோடு நாங்கள் உறவாடுகின்ற உரையாடல்கள், உறவாடுதல்கள், உம்மோடு கூட நாங்கள் மன்றாடுகின்ற ஜெபிக்கின்ற விண்ணப்பங்கள், ஜெபங்கள், இறைவேண்டல் வழியாக உம்மோடு நாங்கள் உடன்படிக்கை உறவினை நிலைத்திருக்க ஆண்டவர் இப்பொழுது உம்முடைய ஆவியானவர் வழியாக எங்களுக்கு கற்பித்திருக்கிறீர், உணர்த்தியிருக்கிறீர், மறைவுகளை விளங்கிக் கொள்ள உதவி செய்திருக்கிறீர். அதற்காக நன்றி படைக்கிறோம். இந்த நாள் முதற்கொண்டு இந்த ஆண்டு முழுவதும் எங்களை வழிநடத்தி பலப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ளும். இந்த வழிபாட்டிலே பங்கேற்றிருக்கின்ற மக்கள் பங்கேற்க முடியாதபடிக்கு வயது முதிர்வு, உடல் சுகவீனத்தின் நிமித்தமாக இல்லங்களில் இருக்கின்ற மக்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து எங்களுடைய ஆற்காடு லூத்தரன் திருச்சபை இந்த காட்டுமயிலூர் குருசேகத்தில் இருக்கின்ற மக்களை உடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். பெரியோர் முதல் சிறியோர் வரை ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்கிறார்கள். திருச்சபையுடைய தலைவர்கள், திருச்சபையுடைய ஆட்சி மன்ற உறுப்பினர்கள், திருச்சபையுடைய போதகர்கள், டீக்கன்மார்கள், ஊழியர்கள், விசுவாச வீட்டார், பஞ்சாயத்து சங்கத்தினர், இப்படி ஒவ்வொருவரும் தங்களுடைய ஊழியத்தை நிறைவேற்றுகின்ற நிலையிலே ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்துக்கு ஒப்புவிக்கிறோம். பெரியவர் முதல் சிறியவர் வரை குழந்தைகள் அனைவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. துதி கன மகிமை யாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுதல் செய்கிறோம் அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆமென். நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவுடைய அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கையும் உறவும் ஐக்கியமும் வழிநடத்தும் இன்றும் என்றும் எல்லா காலமும் நம் அனைவரோடும் சிறப்பாக இந்த புதிய ஆண்டின் தொடக்கம் முதல் நிறைவு மட்டும் நிறைவாயிருந்து வழிநடத்தி காப்பனவாக. ஆமென். எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy New Year, Happy New Year. கிறிஸ்தவ கீர்த்தனையிலே.